அந்த ஹஜ்ஜி பயணத்திற்காக 10 கோடிக்கும் மேலாக மானியம் கொடுத்து அழகு பார்த்தது. ரூபாய் இன்னைக்கு கடன்காரன் ஆக்கியிருக்காங்க. படிப்படியாக நாங்கள் கடனை ரூபாய் இன்னைக்கு கடன்காரன் ஆக்கியிருக்காங்க. படிப்படியாக நாங்கள் கடனை அடைப்போம் என்று சொன்னார்கள், அடைக்க முடியவில்லை. விலைவாசியை கட்டுப்படுத்துவோம் என்று சொன்னார்கள், கட்டுப்படுத்த முடியவில்லை. மின்சார உயர்வை கட்டுப்படுத்துவோம் என்றால் கட்டுப்படுத்த, மின்சார உயர்வு மட்டும் 3-4 முறை இதுவரை உயர்ந்திருக்கின்றது. அதே போன்று சொத்து வரி, கடை வரி எல்லாத்தையும் விட்டு வைக்கல. எல்லாத்தையும் விவசாயிகள் வாழ்வாதாரம் போச்சு, வியாபாரிகள் வாழ்வாதாரம் போச்சு, அன்றாட தெருவிலே வியாபாரம் செய்ய வாழ்வாதாரம் போய்விட்டது. இப்படி எல்லாவற்றையும் பாலடித்ததுதான் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட மாடல் அரசு சொல்லக்கூடிய இந்த ஸ்டாலின் அரசு. மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு எப்படி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று நம்முடைய தலைவர் எடப்பாடியார் தமிழகம் முழுவதும் வலம் வந்தாரோ அதே போன்று இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மாவின் வந்தவர் இன்றைக்கு ஐயா நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையிலே தமிழகம் முழுவதும் இன்றைக்கு சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். அவருடைய சுற்றுப்பயணம் வெற்றியடையும், அவருடைய நோக்கம் வெற்றியடையும். திருப்பத்தூர் மக்கள் கண்டிப்பாக இன்றைக்கு உங்கள் பக்கம் இருக்கின்றார்கள். நீங்கள் என்ன நோக்கத்திற்காக திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்றோம் அந்த நோக்கம் வெற்றியடையும். இந்த மக்கள் உங்களுக்கு துணையாக இருக்கிறோம், பூரிப்படுகிறோம், பெருமைப்படுகிறோம் என்று சொல்லி வருக வருக ஒரு முறை அண்ணனை வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஒரு முறை அண்ணனை வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதோ மிகப்பெரிய மக்கள் வெள்ளத்தில் தமிழகம் தலை நிமிர இந்த தலைமகன் தமிழனாக சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து மக்கள் வெள்ளத்தில் இதோ உங்கள் முன்னாடியில் தன்னுடைய கேள்வி கணைகளை மக்கள் மன்றத்தில் வைப்பதற்காக மரியாதைக்குரிய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் சட்டமன்ற உறுப்பினரை அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். தலைகுனிந்திருக்கிற தமிழகம், தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணமாக 17வது நாள் இன்று வாணியம்பாடியில் உங்களை எல்லாம் சந்திக்கின்ற வாய்ப்பினை பெற்றமைக்கு இறைவனுக்கு நன்றி சொல்லி இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட தலைவர் நமது தண்டபாணி அவர்களே, முன்னாள் அமைச்சர், எங்களுடைய உடன்பிறவா.